ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்குவது குறித்து அமலாக்கத்துறை பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களை தருகிறார் டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன். பால், வணக்கம். கூடுதல் தகவல் சொல்லுங்க.
அதான் ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் தன் மீதான வழக்கை ரத்து செய்ய தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போதுதான் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் தற்போது அங்கு தேர்தல் நடந்து கொண்டிருப்பதால் உடனடியாக ஒரு இடைக்கால ஜாமீன் அவருக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். இதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை இந்த விவகாரத்தில் பதிலளிக்க தற்போது உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. வரும் திங்கட்கிழமைக்குள் பதிலளிக்க உத்தரவிட்டிருக்கிறார்கள். வழக்கு மீண்டும் செவ்வாய்க்கிழமை அன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்தளவில் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய நாலு கட்டமாக அங்கு தேர்தல் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இன்னும் மூன்று கட்ட தேர்தல்கள் நடைபெற இருப்பதால் அவருக்கு பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு ஏதுவாக இடைக்கால ஜாமீன் வழங்க வேண்டும் என்று கபில் சிபல் வாதங்களை முன்வைத்தார். இதனைத் தொடர்ந்துதான் திங்கட்கிழமைக்குள் அமலாக்கத்துறையானது பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு வழக்கை இருபத்தோராம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறது. மோசி.
தகவல்களுக்கு நன்றி பால். ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்குவது குறித்து அமலாக்கத்துறை பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.